வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் மூவிட பெயர்களும் வேற்றுமை உருபுகளும் பார்க்கலாம். மூவிட பெயர்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்றுக்கொள்ளும் போது எப்படிப்பட்ட திரிபு அடையும், மாற்றங்கள் அடையுங்கிறத இந்த வகுப்பில் பார்க்கலாம். மூவிட பெயர்கள் தன்மை, முன்னிலை, படர்க்கை. வேற்றுமை உருபுகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண். எட்டு வேற்றுமை உருபுகளில் முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. மீதமுள்ளவை ஐ, ஆல், கு, இன், அது, கண். இன்றைக்கு பாடத்தில் தன்மை பெயர்கள், முன்னிலை பெயர்கள், படர்க்கை பெயர்கள் வேற்றுமை உருபுகள் ஏற்கும்போது எப்படிப்பட்ட மாற்றங்கள் அடையுதுன்னு பார்க்கலாம். தன்மை பெயர்கள் யான், நான் என்னும் தன்மை ஒருமை பெயர்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது என் என திரியும். யான், நான், யான் கூட்டலை என்னை, என்னால், எனக்கு, என்னின், எனது, என் கண். தன்மை பன்மை பெயர்கள் யாம், நாம் என்பவை வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது யாம், நாம் என்பவை எம் என திரியும். மாறும்னு சொல்லலாம், திரியும்னு சொல்லலாம். யாம், நாம் I, all, கு, இன், அது, கண் ஏற்கும்போது எம்மை, நம்மை, எம்மால், நம்மால், எமக்கு, நமக்கு, எம்மின், நம்மின், எமது, நமது, எம்கண், நம்கண் என்று திரியும். தன்மை பன்மை பெயர்கள் யாங்கள், நாங்கள் என்பவை வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது எங்கள் என திரியும், என மாறும். யாங்கள், நாங்கள் I, all, கு, இன், அது, கண் உருபுகளை ஏற்கும்போது எங்களை, எங்களால், எங்களுக்கு, எங்களின், எங்களது, எங்கண் என திரியும். அடுத்தது முன்னிலை பெயர்கள். முன்னிலை பெயர்கள் நீ என்னும் முன்னிலை ஒருமை பெயர் வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது நின் எனவும் உன் எனவும் மாறும். இப்போ நாம் நின்னை, நின்னால் இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை அதிகமாக. உன்னை, உன்னால் இந்த சொற்களை தான் பயன்படுத்துகிறோம். பாருங்க, நீ I, all, கு, இன், அது, கண் உருபுகளோடு சேரும்போது நின்னை, உன்னை, நின்னால், உன்னால், நினக்கு, உனக்கு, நின்னின், உன்னின், நினது, உனது, நின்கண், உன்கண் என்று மாற்றம் அடையும். அடுத்ததா முன்னிலை பன்மை பெயர்கள் நீர், நீயீர், நீவீர் என்னும் முன்னிலை பன்மை பெயர்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது நும், உம் என மாறும். ஐயால் கு இன்னது கண் வேற்றுமை உருபுகள் சேரும்போது நீர், நீயீர், நீவீர் இவை நும்மை, உம்மை, நும்மால், உம்மால், நுமக்கு, உமக்கு, நும்மின், உம்மின், நுமது, உமது, நும்கண், உம்கண் இப்படி திரிபு அடையும்.
அடுத்ததா படர்க்கை பெயர்களில் தான் என்னும் படர்க்கை ஒருமை பெயர். தான் என்பது படர்க்கையில் ஒருமை பெயர். இது வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது தன் என குறுகும். தான் என்கிற நெடில் பாருங்க, இந்த இடத்துல தன் இப்படி குறுகி திரிபடையும். தான் ஐ யாழ் கு இன்னது கண் உருபுகளோடு சேரும்போது தான் என்பது தன்னை, தன்னால், தனக்கு, தன்னின், தனது, தன்கண் இவ்வாறு மாற்றமடையும். அடுத்ததா தாம் என்னும் படர்க்கை பன்மை பெயர் வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது தம் என திரியும். இதுவும் குறுகும். தாம் என்ற நெடில்ல வரக்கூடியது தம் என குறிலாக குறுகும். தாம் கூட்டலை தம்மை, தாம் கூட்டலால் தம்மால், தாம் கூட்டல் கு தமக்கு, தாம் கூட்டல் இன் தம்மின், தாம் கூட்டல் அது தமது, தாம் கூட்டல் கண் தம் கண் இப்படி மாறும். அடுத்ததா தாங்கள் என்னும் படர்க்கை பன்மை பெயர் வேற்றுமை உருபுகளை ஏற்கும்போது தங்கள் என திரியும். தாங்கள் நெடிலாக இருக்கிறது, தங்கள் என்று குறிலாக திரிபடையும். தாங்கள் கூட்டலை தங்களை, தங்களால், தங்களுக்கு, தங்களின், தங்களது, தங்கண் இவ்வாறு படர்க்கை பன்மை பெயர் தாங்கள் தங்கள் என திரியும். நன்னூல் நூற்பா பார்க்கலாம். தான் தாம் நாம் முதல் குறுகும். யான் யாம் நீ நீர் என் எம் நின்னுமாம் பிற குவ்வின் அவ்வரு நான்காறு இரட்டல என்று சொல்லுது. இதன் பொருள் என்னன்னா, தான் தாம் நாம் உருபுகள் புணரும்போது தான் தன்னாகவும் தாம் தம்மாகவும் நாம் நம்மாகவும் குறுகும். எடுத்துக்காட்டு பாருங்க, தான் கூட்டலை தன்னை என்று குறுகி திரியும். யான் யாம் நீ நீர் என்னும் பெயர்கள் உருபுகள் புணரும்போது யான் என் எனவும் யாம் எம் எனவும் நீ நின் எனவும் நீர் நும் எனவும் திரியும். தான் தாம் நாம் யான் யாம் நீ நீர் இந்த ஏழு பெயர்களோடு பிற பெயர்களோடும் நான்காம் வேற்றுமை உருபு குவ்வும் ஆறாம் வேற்றுமை உருபு அது ஆது ஆவும் புணரும் போது இரட்டாமல் வரும் என்பது நன்னூல் நூற்பா. எடுத்துக்காட்டு பாருங்க, தன் கூட்டல் ஆ கூட்டல் கு தனக்கு, தன் கூட்டல் அது தனது இவ்வாறு புணரும். நான்காம் வேற்றுமை உருபுலையும் ஆறாம் வேற்றுமை உருபுலையும் இரட்டிக்காம வருதுன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வினா வரலாம். சில எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். விதி: தனி குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்பது விதி. தனி குறில் எழுத்துக்கு பக்கத்துல ஒற்றெழுத்து வந்ததுன்னா, வருமொழியில உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த ஒற்று எழுத்து இரண்டு முறை இரட்டிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, கல் கூட்டல் ஆறு, கா தனி குறில், இல் ஒற்றெழுத்து, இதற்கு பக்கத்துல உயிரெழுத்து வருது. இப்படி வரும் பொழுது இரண்டு முறை ஒற்று இரட்டித்து வரும். கல் கூட்டல் இல் கூட்டல் ஆறு கல்லாறு என்று புணரும்.
இதுவே மூவிட பெயர்களில் நான்காம் வேற்றுமை உருபும் ஆறாம் வேற்றுமை உருபும் சேரும்போது அப்படி புணர்றதில்லை. தன் கூட்டல் ஆ கூட்டல் கு எப்படி புணருதுன்னா தனக்கு என்று புணருது. இரட்டித்து புணர்ந்தா என்ன நடக்கும்? தன் கூட்டல் இன் கூட்டல் ஆ கூட்டல் கு. அப்போ இரட்டித்து புணரும் போது தன்னக்கு அப்படின்னு புணரும். இந்த சொல் தவறு. அடுத்தது பாருங்க, தன் கூட்டல் அது, தா குறில் இன் ஒற்றெழுத்து ஆ உயிரெழுத்து. அப்போ இரண்டும் சேரும் பொழுது இரட்டித்ததுன்னா தன் கூட்டல் இன் கூட்டல் அது தன்னது அப்படின்னு புணரும். இந்த சொல் தவறு. அதனால தான் வேற்றுமை உருபுகள் நான்காம் வேற்றுமை உருபும் ஆறாம் வேற்றுமை உருபும் மூவிட பெயர்களில் புணரும் போது இரட்டிக்காமல் வரும் அப்படிங்கிறது விதி நமக்கு சொல்லுது. இந்த வகுப்புல மூவிட பெயர்கள் வேற்றுமை உருபுகள் ஏற்கும்போது எப்படிப்பட்ட மாற்றங்கள் அடையுதுன்னு பார்த்தோம். அடுத்த வகுப்புல மூவிட பெயர்களும் அதன் வினைமுற்று விகுதிகளும் எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.